കുരുവി കൂട്ടും പോലെ കൂട്ടിയെല്ലാം മുക്കത്തുട്ട്, കുതിര പോലെ പാഞ്ഞു വേണ്ടതെല്ലാം പുല്ലിക്കെട്ട്.
இவர் மேல் சட்டை அணியாமல் இசை நிகழ்ச்சி நடத்துவதால் சமூக சீர்கேடு நிகழ்கிறது. இப்படி ஒரு வித்தியாசமான எதிர்ப்பை எதிர்கொண்டிருக்கிறார் சமீபத்தில் வைரலாகி வரும் மலையாள ராப் இசைக்கலைஞரான வேடன். பாடல்கள் முழுக்க சமூக நீதி, தமிழீழ ஆதரவு, தாயின் இலங்கை தமிழர் பின்னணி, இடதுசாரிகளின் அரவணைப்பு என அரசியல் வலைகளால் பின்னப்பட்டிருக்கும் வேடன் தற்போது வலதுசாரிகளால் குறிவைக்கப்பட்டிருக்கிறார். ராப்பர் வேடனை தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரிக்க வேண்டும் என புகார் கொடுக்கும் அளவுக்கு அவர் மீது கோபத்தை வெளிக்காட்டி வருகின்றன கேரள வலதுசாரி அமைப்புகள். உண்மையில் யார் இந்த வேடன்? இவருக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன தொடர்பு? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். உலகம் முழுக்க பெரும் வரவேற்பை பெற்ற மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்தில் அனைவராலும் குறிப்பிட்டு பாராட்டப்பட்டது குதந்திரம் என்ற ராப் பாடல். வியர்வை உடை மங்காது, கனவில் கட்டப்பட்ட கோட்டைகளுக்கு ராஜாவும் மந்திரிகளும் நாங்கள்தான் என பொருள் தரும் அந்த பாடல் மூலம் ராப்பர் வேடன் கேரளா மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டிலும் பிரபலமடைந்தார். ஹிரண்தாஸ் முரளி என்பது இயற்பெயராக இருந்தாலும் சிறுவயதில் மீன்பிடிக்கும் திறனுக்காக நண்பர்களால் வேடன் என அழைக்கப்பட்டு பின்பு அதுவே அவரது மேடை பெயராக நிலைத்துவிட்டது. இவரது தாய் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஓர் ஈழத்து தமிழ் பெண். பிழைப்புக்காக தமிழ்நாட்டின் ஊட்டிக்கு வந்த வேடனின் தாய் பின்னர் திருச்சூரில் கேரளாவைச் சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளின் இரண்டாம் பிள்ளைதான் வேடன். 2021ஆம் ஆண்டு இவர் வெளியிட்ட வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் என்ற ராப் ஆல்பம் பெரும் வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து மலையாள திரை வாய்ப்புகளும் இவரை தேடி வந்தன.
வடக்கு தெரு வரதம் மாமா நெத்தி நிறைய நாமத்தை போட்டு குடு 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 புல்லட்ட ஓத்தி சிரிக்கிறான்.
வேடனின் பாடல்களில் முன்னிறுத்தப்பட்ட சமூக நீதி, சாதிய, நிற, மத பேதங்களுக்கு எதிரான கருத்துக்கள் அவரை அரசியல் களத்திலும் பேசுபொருளாக்கின. இந்நிலையில்தான் நிகழ்ச்சி ஒன்றில் பிரதமர் மோடியை பாடல் வரிகளின் மூலம் இழிவுபடுத்திவிட்டதாகவும் அதன் மூலம் அவர் சாதிய வெறுப்பையும் பிரதமர் மோடி குறித்து அவதூறு கருத்துக்களையும் பரப்புவதாக உள்துறை அமைச்சகத்திற்கு கடிதம் மூலம் புகார் அளித்திருக்கிறார் பாலக்காடு நகராட்சி பாஜக கவுன்சிலர் VS Minimol. மேலும் தேசம் வாள் ஏந்தியவரின் கைகளில் உள்ளது, போலி தேசியவாதி போன்ற பாடலின் வார்த்தைகள் மூலம் பிரதமரின் தனிப்பட்ட பிம்பத்திற்கு களங்கம் விளைவிப்பதாகவும், வேடனின் தாய் இலங்கை தமிழர் பின்புலம் கொண்டவர், இவர் தமிழீழ ஆதரவாளர் என்பதால் தேசிய புலனாய்வு அமைப்பு இவரை விசாரிக்க வேண்டும் என்றும் புகார் அளித்துள்ளார் அவர். இதனைத் தொடர்ந்து மேல் சட்டை இல்லாமல் பாடுவதால் சமூக சீர்கேடு நிகழ்கிறது, ராப் இசைக்கும் பட்டியலின மக்களுக்கும் தொடர்பில்லை என வேடன் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை வலதுசாரி அமைப்புகள் முன்வைத்தன. இதற்கு பதிலளித்த அவர், ஜனநாயகத்திற்கும் தீவிர இந்துத்துவவாதிகளுக்கும் சங் பரிவாருக்கும் எந்த தொடர்பும் இல்லை என கூற தற்போது உச்சபட்ச கோபத்தை வேடன் மீது காட்டத் தொடங்கியிருக்கின்றன வலதுசாரி அமைப்புகள். அவரை சாதி தீவிரவாதி என குறிப்பிடத் தொடங்கியிருக்கின்றன.
இந்நிலையில் வேடனின் வலதுசாரி எதிர்ப்பு மனநிலையை பயன்படுத்திக் கொண்ட கேரள இடதுசாரி அரசு அவருக்கு ஆதரவாக குரல் எழுப்பத் தொடங்கியது. கேரள கம்யூனிஸ்ட் அரசின் 4ஆம் ஆண்டு நிறைவு விழாவில் பாட வேடன் அழைக்கப்பட்டார். ஆனால் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் முன்னர் கஞ்சா வைத்திருந்ததாக அவர் கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து புலிப்பல் வைத்திருந்ததாக மற்றொரு வழக்கும் அவர் மீது விழுந்தது. தற்போது இந்த வழக்குகளிலிருந்து அவர் ஜாமீன் பெற்றிருக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலையை நோக்கிய பாடல்களால் பிரபலமடைந்து வரும் வேடன் தற்போது நரிவேட்டா என்ற படத்தில் வளர்ச்சி என்ற பெயரில் பூர்வ குடிமக்கள் தங்கள் வாழ்விடங்களிலிருந்து எப்படி விரட்டப்படுகிறார்கள் என்பது குறித்த பாடலையும் பாடியுள்ளார். இவரின் பாடல்கள் நாட்டுப்புற பேச்சு வழக்குடன் தமிழ் வார்த்தைகளும் கலந்து இருப்பதால் இவருக்கு தமிழ்நாட்டிலும் ரசிகர்கள் அதிகரித்து வருகின்றனர். ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்னர் பெண்களை முறையற்ற முறையில் அணுகியதாக மீட்டு குற்றச்சாட்டில் வேடன் சிக்கியிருந்தார். இதற்கு அவர் மன்னிப்பு கோரியிருந்தாலும் இந்த சம்பவத்தை முன்வைத்து வேடனை வலதுசாரி தொண்டர்கள் தொடர்ந்து விமர்சித்து வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக கேரளாவில் மட்டுமே அறியப்பட்டு வந்த வேடன் தற்போது இந்த சர்ச்சைகளால் தேசிய அளவில் கவனம் பெறத் தொடங்கியிருக்கிறார்.
ஏன் ஜனங்களை நோண்டுனா மாலை வாங்கி உங்க இறுதி சடங்குலையே.